அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from ASMA'S KITCHEN. So இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரெண்டு வகையான ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நம்ம வந்து இந்த மாதிரி ரெடிமிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கும் அண்ட் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெண்டு பவுடரும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடையில் நம்ம அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரெடி பண்ண போகிற ரெடிமிக்ஸ் பார்த்திங்கன்னா ராகி மால்ட்டும் சொல்லலாம், இல்லைன்னா நட்ஸ் பவுடர் கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை சாப்பிடும்போது லைக் போன்வீட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நம்ம வீட்லேயே செய்கிறதுனால குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நமக்கு பயமே இல்லாமல் கொடுக்கலாம். எந்த ஒரு கெமிக்கலும் இருக்காது. இப்போ நான் ஒரு சின்ன கப் எடுத்திருக்கேன். அந்த குட்டி கப்பில் பார்த்திங்கன்னா எல்லாமே அளந்து எடுத்திருக்கேன். பாதாம், அப்புறம் வால்நட்ஸ், முந்திரி, அதுக்கப்புறம் ஓட்ஸு. அதை விட கம்மியாக பிஸ்தா எடுத்துக்கலாம். மற்றது எல்லாமே ஒன் ஃபோர்த் கப் எடுத்திருக்கேன். பிஸ்தா மட்டும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓட்ஸ் வந்து ஸ்கிப் பண்ணுறதா இருந்தால் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் அதுவும் சேர்த்திங்கன்னா தான் நல்லா ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். அதாவது சாத்தே பண்ணிக்கலாம் நல்லா. இதை வந்து தண்ணி இல்லாத ஒரு பேனில் போட்டு நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் கூட த ஈரப்பதம் இருக்கக்கூடாது. ரொம்பலாம் செவக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு இதில் லைட்டாக சூடு பட்டுச்சுன்னா கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும். அப்போ நமக்கு அரைக்கிறதுக்கு ரொம்ப யூ யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அண்ட் ஸ்டோர் பண்ணும்போது இது கெட்டு போகாது சீக்கிரமாக. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுட்டேன். ரொம்ப நேரம் ஆற வைக்க வேண்டாம், ஓரளவுக்கு ஆறிடுச்சுன்னா போதும். இப்போ ஒரு மிக்சர் ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா வந்து முடிஞ்ச அளவுக்கு மையாவே பவுடர் ஆட்டம் அரைச்சி எடுத்துக்கிறேன். இது ஃபுல்லாகவும் நட்ஸுங்கிறதுனால உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து ரொம்ப பவுடராக இருக்காது, கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக தான் இருக்கும். ஸோ அது வந்து நமக்கு குடிக்கும்போது எந்த ஒரு பிரச்சனை இருக்காது, ஈஸியாகவே குடிச்சிடலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண அதே பேனுக்கு நான் இந்த பவுடரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் குடிக்கலாம். இந்த ரமதான் நேரத்தில் சில பேர் நோன்பு வைக்க முடியாது இல்லையா, தொழுகை இல்லாத நேரத்தில் அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஆட்டமும் இந்த ராகி மால்ட்டு குடிக்கலாம். ரொம்ப ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும் வயிறு. ஒரு டம்ளர் குடித்தாலே போதும். இப்போ இதை நான் எதுக்கு இந்த பேனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்னா, இதில் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியண்ட்டு சேர்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்காக தான் நான் அதே பேன் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டெல்லாம் நான் எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா இதை வெறும் ராகியில் தான் செய்வாங்க. நட்ஸை வந்து அந்தளவுக்கு சேர்க்க மாட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா வெறும் ராகி மட்டும் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட்றதே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கோல்டாகவும் ஆகிடுது அவங்களுக்கு, அது டேஸ்டியாகவும் தெரிய மாட்டேங்குது. ஸோ நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே அவங்களுக்கு டேஸ்டியாக வெளியில் இருக்கிற ஃபுட்டெல்லாம் கொடுத்து பழகுனதுனால அவங்களுக்கு இந்த மாதிரி ராகி ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ அவங்களுக்காக தான் கொஞ்சம் இதை டேஸ்டியாக்குறதுக்காக தான் நான் இந்த மற்ற இன்க்ரீடியண்ட்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா மிக்சரில் அரைச்சதுனால கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் நான் வந்து இதை ஆற வச்சுட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா அரை கப் வந்து ராகி சேர்த்துக்கிறேன். நான் சின்ன கப்பில் சேர்த்ததுனால ரெண்டு கப் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரே கப்பில் அரை கப் எடுத்துக்கோங்க. அதுலேயே கால் கப் வந்து கோகோ பவுடரை சேர்த்துக்கோங்க. கோகோ கோகோ பவுடர் வந்து டோட்டலி ஆப்ஷனல் தான், அது ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அண்ட் அதே கால் கப் அளவுக்கு ஒயிட் சீனி பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெள்ளை சுகருக்கு பதிலாக நீங்கள் வந்து கருப்பட்டி அப்படி இல்லைன்னா வெல்லம், ப்ரௌன் சுகர் கூட சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு என்கிட்ட இல்லாததுனால நான் வந்து வெள்ளை சுகர் மட்டும் வந்து கொ கொஞ்சமாக பவுடர் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ அதாவது என்கிட்ட ஆல்ரெடி பவுடர் பண்ண சுகர் இருந்துச்சு, நான் வந்து ஃப்ரீசரில் போட்டு வச்சுருந்தேன் பாக்ஸில் போட்டு. ஸோ அதுதான் வந்து கொஞ்சம் கெட்டி கெட்டியாக அங்கங்கே இருக்குது. மற்றபடி வந்து அது சுகர் மட்டும்தான். நான் வந்து கேக்குக்கெலாம் யூஸ் பண்ணுவேன்ல ஐசிங் சுகர், அதுதான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இது கூட இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக பண்ணுறதுக்கு நான் கொஞ்சமாக டார்க் சாக்லேட் வந்து நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்பவும் வந்து கெட்டி கெட்டியாக இருக்கும், அதனால் நல்லா க்ரஷ் தூள் பண்ணிடுங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். டார்க் சாக்லேட் ஒன்றும் வந்து கெடுதல் கிடையாது, டார்க் சாக்லேட் நல்லது தான். அதுவும் நிறையெல்லாம் சேர்த்துக்கல, ஜஸ்ட் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது அவங்க வந்து விரும்பி குடிச்சிருவாங்க. கொஞ்சம் கூட டேஸ்ட் இல்லைனாலும் இப்போ இருக்கிற குழந்தைங்க குடிக்கிறதே கிடையாது. அதனால தான் அவங்களுக்கு ஹார்லிக்ஸ், போன்வீட்டா, பூஸ்ட்டுன்னு நம்ம வெளியிலேருந்து வாங்கிட்டுருக்கோம். ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொடுக்கலாம். இப்போ எல்லா கலவையும் இதில் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம வச்சோம்னா ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் இது நல்லாயிருக்கும். பட் அந்த அளவுக்கு இருக்காது, டக்கு டக்குன்னு காலியாயிரும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் கொடுக்கும்போது நானும் குடித்து பார்த்தேன், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோதான், இதை இப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஒரு வாட்டி செஞ்சுட்டு குடிச்சு பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இதை இப்போ எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி வந்து நம்ம ராகி மால்ட் பண்ணி குடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குட்டி பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு டம்ளருக்கு ஒரு கிளா ஒரு டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். ஒரு கிளாஸ் பால் எடுக்கிறீங்கன்னா ஒரு டீஸ்பூன் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே போடணுன்ட்டு அவசியம் இல்லை. இப்போ இதில் லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இதில் நம்ம வெறும் நட்ஸு மட்டும் சேர்த்துருந்தோம் அப்படின்னா இந்த ப்ராசஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ராகி சேர்த்துருக்கோம் இல்லையா, ராகி வந்து கொஞ்சம் நேரம் நம்ம கொதிக்க விடணும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி கரைச்சிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பில் எந்த அளவுக்கு நீங்கள் பால் எடுக்கிறீங்களோ சூடு பண்ண வச்சுருங்க. நல்லா கொதித்து வரட்டும். ஆல்ரெடி கொதித்து பாயில் பண்ண மில்காக இருந்தாலும் நீங்கள் வந்து இதை செய்யும்போது நல்லா சுட சுட இருக்கணும். பால் நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த ராகி மிக்சரை இதில் சேர்த்துக்கலாம்.
நம்ம ராகி இல்லாமல் வெறும் நட்ஸ் இருந்துச்சுன்னா இப்போ காஃபியெல்லாம் எப்படி இன்ஸ்டண்ட்டாக மிக்ஸ் பண்ணி குடிக்கிறோம், அவ்வளோதான், அப்படி குடிச்சிக்கலாம். பட் ராகி இருக்கனால நம்ம இதை கொஞ்சம் நேரம் குக் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் போட்டு ஒரு விஸ்க்கு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். கொஞ்சமாக கெட்டி ஆகும். அதுக்குன்ட்டு ரொம்பவும் கெட்டி ஆகாது, ஏன்னா நம்ம ராகி கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். அவ்வளோதான். இதை ஒரு டூ மினிட்ஸ் குக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ண வேண்டியது தான். நல்லா சூடாகவும் வந்து இது குடிக்கலாம், சில்லுனாவும் குடிக்கலாம். பட் இதை சூடாக குடிக்கும்போது தான் நல்லா ஒரு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்களும் இதை விரும்பி குடிப்பாங்களா இல்லையான்னு எனக்கு ஒரு டவுட் தான் இருந்துச்சு. ஏன்னா நட்ஸ் பவுடர் மட்டும்தான் கொடுப்பேன். இன்றைக்கி தான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போன்வீட்டா மாதிரி ஒரு ஸ்டைலில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். பட் சூப்பராகவே குடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பாதாம் மில்க் தான் பார்க்க போகிறோம். பாதாம் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு ஜஸ்ட் டென் செகண்ட்ஸ் போட்டு எடுத்தாலே போதும். ரொம்ப நேரம் இதை கொதிக்க விட்டுற வேண்டாம். அதுக்கப்புறம் இதில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு தோலெல்லாம் நீக்கி கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல வச்சுருங்க. அதுக்கப்புறம் க கையில் வந்து கொஞ்சம் கூட இதில் ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அப்புறமேட்டு நம்ம ஒரு ட்ரையான பேனில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு டூ மினிட்ஸ் பண்ணாலே போதும், நிறைய நேரம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கலரும் சேஞ்ச் ஆகக்கூடாது. ஜஸ்ட் இதில் சூடு ஏறினாலே போதும். ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இது ஆறுற வரைக்கும் நம்ம இந்த பாதாம் மில்கில் சேர்க்க வேண்டிய கொஞ்சம் கொஞ்சம் நட்ஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா பொடியாக முடிஞ்ச அளவுக்கு நல்லா தூளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா பாதாம் மில்க் குடிக்கும்போது அந்த நடு நல்ல லைட்டாக கடிப்பட்டு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். அதே சமயம் கிட்ஸுங்களுக்கும் அதை கடித்து சாப்பிட்ற மாதிரி பிடிக்குமா உங்கள் கிட்ஸ்க்கு அப்படின்னா, பிடிக்காது அப்படின்னாலும் நீங்கள் வந்து குட்டி குட்டியாக ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பிடி பிடிக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். நான் நல்லா தூளாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாதாமும் நல்லா வந்து ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம எந்த கப்பில் பாதாம் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து ரெண்டு கப் சுகர் எடுத்துக்கணும். ரெண்டு கப் கரெக்டாக இருக்கும். ஏன்னா மில்கில் வந்து நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது எக்ஸ்ட்ரா வந்து சுகர் ஆட் பண்ண தேவையே இல்லை, அப்படியே குடிக்கலாம். ஸோ ரெண்டு கப் சுகரில் ஒரு நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்காதவங்களும் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் அந்தளவுக்கு ரொம்ப அடிக்கவே அடிக்காது, நல்லா சூப்பராக இருக்கும். அண்ட் இது கூடவே வந்து ஒரு கால்லேருந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் மஞ்சத்தூளோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் இதில் மஞ்சள் தூள் சேர்த்த மாதிரியே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு குடிச்சு பாருங்கள், அப்போ தான் நம்புவீங்க. ஏன்னா மஞ்சத்தூள் சேர்த்தாலே மில்கில் தெரியும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க. நார்மலாக மில்கில் சேர்த்தா நமக்கு தெரியும், இதில் நம்ம இவ்வளோ திங்ஸ் சேர்க்குறோம்ல, அதனால் தெரியவே தெரியாது. அண்ட் அந்த கலர் தான் உங்களுக்கு வந்து பாதாம் மில்கில் கொடுப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து பவுடர் சுகர் வந்து சுகர் வந்து பவுடர் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமேட்டு தான் நான் வந்து பாதாம் ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்போ தான் நல்லா வந்து சூப்பராக வந்து அரைப்பட்டு வரும்.
பாதாமை சேர்த்து ஒரே ஸ்பீடில் நல்லா ஸ்பீடாக அரைச்சி எடுத்துருங்க. அது கொஞ்சம் சூடாக இருக்கும் மிக்சர் ஜார். ஸோ அதனால் ஒரு பவுலுக்கு ஃபஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி, பாதாம், ஏலக்காய், பிஸ்தா இதெல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் அதே மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம சேர்த்துட்டோம்னா ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். பட் இந்த ரம்லானில் இதை பார்த்திங்கன்னா காலியவே ஆயிரும். ஏன்னா குழந்தைங்க வந்து எது இப்போ செஞ்சதுலேருந்து டெய்லிக்கும் ஒரு கிளாஸ் இது குடிக்கிறாங்க. ஈவினிங் போல் ராகி மால்ட்டு குடிச்சிட்ருக்காங்க. ரொம்பவும் பிடிச்சிருக்கு அவங்களுக்கு. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணலை இதெல்லாம் அவங்க குடிப்பாங்களா அப்படின்ட்டு. ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஹார்லிக்ஸ் அப்படி இல்லைன்னா ப்ளைன் மில்க் மட்டும்தான் குடிப்பாங்க. பட் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு வீட்லேயே கொடுக்கும்போது ஏதாச்சும் ஒன்று இதை குடித்தா பல் வரும், முடி வளரும், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று சொல்லி கொடுத்துட்றது. ஸோ அதனாலவே அவங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டு, அதனால் குடிச்சிட்ருக்காங்க. சூடான பாலில் கரெக்டாக ஒரு கிளாஸ்க்கு ஒரு டீஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. சீரியஸாகவே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா குழந்தைங்க இதெல்லாம் அவ்வளோ விரும்பி குடிச்சிட்ருக்காங்க மாஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஹஸ்பண்ட் ஃபஸ்ட்டு நம்பவே இல்லை இதை நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணேன்னா. ஏன்னா டெட்டோ அப்படியே ஃப்ளேவரும் கலரும் அப்படியே இருந்துச்சு. ஜஸ்ட் லைட்டாக வந்து அந்த ரொம்ப டார்க்கான கலர் மட்டும்தான் இல்லை, குங்குமப்பூ சேர்ப்பாங்க. அண்ட் இது ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் பாய்.